om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் உனக்கு நல்லது நடப்பதற்காக நான் குறித்து கொடுத்த அந்த நல்ல நாள் இப்போது வந்துவிட்டது என் செல்வமே. இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இதனை கேட்டு முடிக்கும் முன்பாகவே நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் உன்னை தேடி வரப்போகுது. இனிமேலும் இது நடக்கலாம் அது கிடைக்கலாம் நினச்சி நீ வருத்தப்படும் சூழ்நிலையே இல்லாத அளவுக்கு எல்லாமே உனக்கு கிடைக்கும்படியும் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயமும் உன் வாழ்வில் நடக்கும்படியும் நான் அற்புதம் செய்யத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறவங்கள நினச்சி இனிமே நீ வருத்தப்பட வேணாம். ஏன்னா உன்னை ஏமாத்துறவங்களோட எதிர்காலம் முழுவதுமே இனி ஏமாறும் காலமாகவும் கஷ்டப்படும் காலமாகவும் வாழ்நாளை நினச்சி வருந்தும் காலமாகவும் தான் இருக்க போகுது. இதுவரைக்கும் உன்னை ஏமாற்றி அவங்க சந்தோஷமா வாழ்ந்தார்கள் அல்லவா? இனிமே நீ அவங்க கஷ்டப்படுறத உன் கண்ணு முன்னால் பார்த்து ஐயோ பாவம்னு பரிதாபப்படக்கூடிய சூழ்நிலை தான் நிலவ போகுது. உன்னை நம்ப வச்சு ஏமாத்தினவங்களையும் உனக்கு கெடுதல் செஞ்சவங்களையும் துரோகம் செஞ்சவங்களையும் நினச்சி நீ இனிமே கவலைப்படவே அவசியமில்லை என் செல்வமே. என்ன நடந்திருந்தாலும் எல்லாமே நன்மைக்காக தான் நடந்திருக்குன்ற எண்ணத்தை மட்டும் உன் மனசுக்குள்ளே வச்சுக்கோ. ஏன்னா நல்லது கெட்டது எது நடந்திருந்தாலும் இனி நடக்கப் போவது அனைத்தையுமே உனக்கான நல்லதாகத்தான் நான் முடிச்சு வைக்க போகிறேன். உன்னை பற்றி எதுவும் யோசனை செய்யாமல் யார் யார் அவங்க இஷ்டத்துக்கு சுயநலமாக வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் இப்போது தன் தவறை உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ளும்படி சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறத்தான் போகுது. உன்னை பற்றி யோசிக்காதவங்களை பற்றி நீ யோசிச்சு உன் வாழ்நாளை வீணாக்க வேண்டாம் என் செல்வமே. அடுத்தவங்களுடைய கவனத்தை ஈர்க்கணும், எல்லாருக்கும் நீ நல்லவனா தெரியணும்னு யோசிக்கவே வேணாம். உன்னை பற்றி யோசனை கூட செய்யாதவர்களுக்காக நீ யோசனை செய்து காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கி உன் வாழ்நாளையும் வருத்தப்படும்படியாக மாற்றிக்கொள்ள வேண்டாம் என் செல்வமே. யார் உன்னை பற்றி என்னன்னாலும் சொல்லட்டும், ஆனால் நீ நினச்சதற்கும் அதிகமாகவே உன் வாழ்க்கையை நான் வெற்றிகரமானதாக மாற்றத்தான் போகிறேன். இன்னும் இரண்டு மணி நேரத்திலேயே உன் வாழ்வில் நீ சற்றும் எதிர்பாராத பல அற்புதங்கள் நிகழப்போகுது. உன்னுடைய வாழ்க்கையில நீ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதுல மட்டும் உறுதியாக இருந்தாலே போதும் என் செல்வமே. நீ எல்லாருக்கும் நல்லதை நினச்சி நல்லது தான் பேசுகிற. ஆனால் நீ யதார்த்தமாக சொல்லக்கூடிய விஷயங்களை கூட பல பேர் இட்டுக்கட்டி பத்துக்கு பதினாறாக சொல்லி உன்னையே பிரச்சனைக்குரிய ஆளாக மாட்டி விடுகிறார்கள் தானே. நீ நல்லதே செஞ்சாலும் அது உனக்கு கெட்ட வினையாய் அமைஞ்சிடுது, உன் மனசை கஷ்டப்படுத்துது. உன்னை எல்லாருமே தவறாக நினைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ யதார்த்தமாக வெகுளித்தனமாக இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்கள போல தான் எல்லாருமே யதார்த்தம் இல்லாமல் கெடுதலாகவும் கேடு நினைப்பவராகவும் போட்டி பொறாமை குணம் உள்ளவராகவும் இருப்பாங்கன்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால தான் அவங்கள போல உன்னையும் தவறான ஆளாக நினைத்து சித்தரித்து விட்டார்கள் என் செல்வமே.
அதை அப்படியே விட்டுடு. இனி என்ன நடக்கணும் எது செய்யணுன்றத உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். கண்ணாடியானது காலம் மாற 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 அதில் இருக்க ரசமெல்லாம் போய் கொஞ்சம் அழுக்குடையதாகவும் தெளிவாக இல்லாததாகவும் மாறி போகும். ஆனால் அதற்கு நீ எதுவும் பண்ண முடியாது தானே. அது உன் முகத்தை தெளிவாக காட்டவில்லையானால் அதற்கு நீ எப்படி பொறுப்பாளியாவாய்? நீ எப்போதும் அழகான தெளிவான செல்ல பிள்ளையாகத்தான் எனக்கு இருக்க. அதே போலதான் நீ எப்படி இருக்கன்றதை புரிஞ்சுக்காம அடுத்தவங்க உன்னை பற்றி ஏதோ நினைக்கிறாங்க, ஏதோ சொல்றாங்கன்னா அதற்கு நீ பொறுப்பாளியாக மாட்டாய் என் செல்வமே. உன்னை பற்றி மற்றவங்க யோசிக்கிறதும் மற்றவங்களுடைய சிந்தனையும் எண்ணமும் உனக்கு சொந்தமில்லை. அவங்க தவறாக நினைக்கிறாங்கன்னா அதை அவங்க வெளில விட்டுடு. நீ எப்போதும் நல்ல பிள்ளையா உன் மனசாட்சிக்கு உண்மையான ஆளாக இரு. நீ கஷ்டப்படும் போதும் உனக்கு ஒரு துன்பம் பிரச்சனைன்னு வந்த போதும் இக்கட்டான சூழ்நிலையில கூட உனக்கு உதவாத எந்த மனிதரும் உன் கூட இருந்து என்ன பிரயோஜனம்? கடைசி காலம் வரைக்கும் அவங்க உனக்கு தேவையே இல்லைன்றதுல மட்டும் நீ வைராக்கியமாறு. ஏன்னா நீ கஷ்டப்படும் போது அவர் வந்து உனக்கு உதவி செய்யணும்னு எதிர்பார்க்கல. ஒரு ஆறுதலாக இருந்தால் போதும்னு எதிர்பார்த்த போது அதை கூட செய்யாதவர்கள், அன்பாய் அனுசரணையாய் ஒரு வார்த்தை உனக்கு ஆறுதலாய் சொல்லாத மனிதர்கள் நாளைக்கு என்ன செஞ்சு கிழிச்சிட போறாங்கன்றது தானே உன் மனசுல பெரிய யோசனையா இருக்கு. இக்கட்டான சூழ்நிலையில் உதவாத எந்த உதவும் இறுதி மூச்சு எதிர்க்கு வரைக்கும் உனக்கு அவசியமில்லை என் செல்வமே. பணம் இல்லாமல் நீ எவ்வளவு கஷ்டப்படுற, இந்த வாழ்க்கையை வாழ முடியாம சந்தோஷமா நிம்மதியா ஆசைப்படுறதை அடைய முடியாம எவ்வளவு துடிக்கிறன்னு எல்லாம் எனக்கு தெரியும். பணமில்லாத இளமை காலமும் கடைசியில முதுமை காலத்துல துணை இல்லாமல் தனியா கஷ்டப்படுறதும் எவ்வளவு பெரிய வருத்தம் வேதனை என்பது எனக்கு நல்லா தெரியும். அப்படி உன் வாழ்க்கை விஷமாய் மாற நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. நிச்சயமாய் உனக்கான எல்லா தேவைகளையும் நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். இப்போது உனக்கு இருக்கும் வறுமையையும் கஷ்டத்தையும் மன பிரச்சனையையும் மன போராட்டத்தையும் வாழ்க்கைக்கான பிரச்சனைகளையும் எல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி முடிக்கிறேன். யாரோ உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, யாரோ உன்னை அலட்சியம் செய்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள்னா அதுக்காக நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா விலை உயர்ந்த பொருட்களான வைரத்தையும் வைடூரியத்தையும் பவளத்தையும் அவ்வளவு சுலபமாக யாரும் வாங்குவதில்லை தானே. அப்படிதான் நீயும் வைரமாய் வைடூரியமாய் பவளமாய் என் பிள்ளையான நீ ஜொலிப்பாக தனித்துவத்தோடு இருக்கிறதாலையும் நல்ல குணத்தோடையும் நல்ல மனசோடையும் நீ இருக்கிறதாலும் தான் அடுத்தவருக்கு உன் அருமை பெருமை புரியாமல் நிராகரிக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்கள போல நீ கெட்ட பிள்ளையா இல்லை அல்லவா? என்னுடைய நல்ல பிள்ளையான நீ அடுத்தவங்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், யார் என்ன வேண்டுமானாலும் உன்னை நினச்சிக்கட்டும். ஆனால் உன் நல்ல மனசும் நல்ல குணமும் எனக்கு தெரியும். அது போதுமே செல்வமே. நிச்சயமாய் நான் உன்னை வாழ வைப்பேன். உன்னை வீழ்த்த வேண்டும் அழிக்கணும்னு நினைக்கிற மனிதர்கள் கண் முன்பாகவே உன்னை ஜொலி ஜொலிப்பாய் வாழ வைக்க நான் இருக்கேன். நீ கீழே விழுகும் போதும், அதாவது பிரச்சனையில் மாட்டி தவிக்கும் போதும் உனக்கு நான் உதவ வரலன்னு தானே நீ யோசிக்கிற.
அப்படி நீ கீழே விழுகும்போது நான் பேசாமல் இருந்தா தானே உன் கண்ணு முன்னால் உனக்காக வந்து உதவி செய்கிறவங்க யாரு, இன்னும் நீ நல்லா கீழே விழுகட்டும் கஷ்டப்படட்டும் நினைக்கிறவங்க யாருன்னு உனக்கு தெரிய வரும். அப்படி சில போலி முகங்களை உனக்கு அடையாளம் தெரிவிப்பதற்காக தான் நான் அமைதியாக இருந்தேன். இதை நீ புரிஞ்சுக்கிட்டா இனிமேலாவது உன் வாழ்க்கையை தெரிந்து கொண்ட தெளிவான பிள்ளையாய் மாறிவிடுவாய். யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் நீ பழகுனினா நீதான் கஷ்டப்பட வேண்டும். யார் என்ன குணம் உள்ளவர், எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை தெரிந்து புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற் போல பழகிக்கோ. நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாம எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லி அவங்கள முழுவதுமாக நம்பி நீ ஏமாந்தும் பிரச்சனையில் சிக்கி தவிக்கவும் வேண்டாம் என் செல்வமே. உன்னை கண்டுக்காத மனிதர்களிடம் போய் கண்ணீர் விட்டு வருத்தப்பட்டு உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்ல வேணாம். ஏன்னா நீ என்னதான் கத்தி கதறினாலும் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையும் மனசுல இருக்க வருத்தத்தையும் வேதனையையும் சொன்னாலும் கூட அவங்க எதுக்கும் பெருசாக அலட்டிக்கவும் மாட்டாங்க, எதையும் செவி கொடுத்து கேட்கவும் போகிறதில்ல, உனக்காக ஆறுதல் சொல்லவும் போகிறதில்ல. அதே போல் நீ கஷ்டப்படணும்னு யார் நினச்சாங்களோ, உன்னை அழுக வச்ச யாரோ அவங்களிடமே போய் ஆறுதல் தேடுவதும் தவறான விஷயம்தானே. உன்னை அலட்சியம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீ அன்பு செய்வதை நிறுத்திவிடு. உன்னை உதறித்தள்ளும் மனிதர்களையே உயிராக நினைச்சு நம்ப வேண்டாம் என் செல்வமே. கண்டு கொள்ளாதவர்களிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவர்களிடம் போய் கத்தி கதறுவதிலும், உன்னை விட்டு விலகிய மனிதர்களிடமும் நீ வேண்டாம் என நினைத்தவர்களிடமும் போய் விளக்கம் கேட்பதிலும், அளவைத்தரிடமே ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவர்களிடம் போய் அன்பு செல்வதிலும், உதறி தள்ளியவர்களிடம் போய் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு தெளிவான புத்திசாலித்தனமுள்ள ஆளாக உனக்கான எல்லாமுமாய் இந்த முருகன் நான் இருப்பேன்னு உனக்குள்ள நம்பிக்கையும் தைரியத்தையும் துணிவையும் வளர்த்துக்கோ. உன்னுடைய கண்கள் எப்படி பார்க்குதோ அதை பொறுத்து தான் எதிரில் இருக்கவங்க உனக்கு தெரிவாங்க. உன்னுடைய நல்ல குணமாக இருந்தால் உனக்கு பார்க்குறவங்களாம் நல்ல மனுஷங்களா தெரிவாங்க. உன்னுடையது கெட்ட குணமாக அடுத்தவருக்கு கேடு நினைக்கும் விதமாக இருந்தால் அதே கண்ணோட்டத்தில் தானே நீ வெளி உலகை காண்பாய். ஒவ்வொரு மனிதனும் தான் எப்படி இருக்கானோ அப்படிதான் அடுத்தவனை நினைப்பான்றது போலதான் நீ அடுத்தவர்களை பார்க்கும் விதமும் மாறும். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக, எல்லாருக்கும் நல்லது நினைக்கும் பிள்ளையாக இருந்தால் நீ எதிர்கொள்ளும் மனிதரும் எதிர்பார்க்கும் மனிதர்களும் நிச்சயம் அப்படிப்பட்டவர்களாகவே இருப்பாங்க. உனக்கான நல்லதையும் உன் அப்பன் முருகன் நான் நடத்துவேன்.